திருப்பாடல்கள் பனிரண்டு உதவிக்காக மன்றாடல் ஆண்டவரேம் காத்தருளும் ஏனெனில் உலகில் இறை அன்பர்கள் அற்றுப்போயினர் மானிடருள் மெய்யடியார் மறைந்து போயினர் ஒருவர் அடுத்திருப்போரிடம் பேசுகின்றனர் தேனொழுகும் இதழால் இரு மனத்தோடு பேசுகின்றனர் ஒழுக பேசும் எல்லா உதடுகளையும் ஆண்டவரையும் துண்டித்து விடுவீராக பெருமை அடைத்துக் கொள்ளும் நாவை அறுத்து விடுவீராக எங்கள் நாவன்மை எங்கள் வலிமை எங்கள் பேச்சு திறனோ எங்கள் துணை எங்களுக்கு தலைவர் வேறு யார் என்று சொல்பவரை விடுவீராக எளியோரின் புலம்பலையும் வறியோரின் பெருமூச்சையும் கேட்டு இப்பொழுதே எழுந்து வருகின்றேன் அவர்கள் ஏங்குகின்றபடி அவர்களை பாதுகாப்பில் வைப்பேன் என்கின்றார் ஆண்டவர் ஆண்டவரின் வாக்குறுதிகள் கலப்பற்ற வாக்குறுதிகள் மண் உலையில் தூய்மையாக்கப்பட்ட வெள்ளி போன்றவை ஏழு முறை புடமிடப்பட்டவை ஆண்டவரே நீரே எம்மை காத்திருளும் இத்தகைய தலைமுறையிடமிருந்து எம்மை என்றும் காப்பாற்றும் பொள்ளார் எம் மருங்கும் உலா வருகுகின்றனர் மானிடரிடையே பொல்லாப்பேம் ஓங்கி நிற்கின்றதும் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்